தற்பொழுது இந்திய அணியினுடைய மகளிர் கிரிக்கெட்டில் முன்னாள் இந்திய வீராங்கனை திரு திருமதி சுமதி மேடம் அவர்கள் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில் சர்வதேச முதல் பெண் நடுவராக பணியாற்றியவங்க தான் சுமதி மேடம். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம் வணக்கம்.
மேம், ஃபார்மர் கிரிக்கெட்டராக இந்திய அணியினுடைய இந்த வெற்றி உங்களுடைய மனநிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு மேடம்?
நான் எங் எங்கேயோ அது இங்கிலீ இங்கிலீஷில் சொல்லணும்னா செவன்த் ஹெவனில் இருக்கோங்க நாங்கள் நாங்கள் எல்லாரும். அதாவது இந்த கேமை நாங்கள் விளையாடி இருக்கோம். இந்த இந்த கோப்பை அடித்த அந்த அந்த தினம் வந்து very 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 important நம்மளுக்கு எல்லாருக்குமே தான். கிரிக்கெட் விளையாடினேங்கிறதுனால இல்லை, கிரிக்கெட் விளையாடாதவங்களுக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தினம் தான். ஏன்னா இதில் நிறைய விஷயம் இருக்குது. இந்தியா வந்து ஒரு டீமாக விளையாடி ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் முதல்லேருந்து பார்த்துன்னு வந்தாங்க இந்த வேர்ல்ட் கப்பில் இருபது டீம், பதினேழு வருஷம் முன்னாடி நம்ம ஜெயித்தோம். ஆனால் இந்த இந்த வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா இருபது டீம் விளையாடிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு டைம் அமெரிக்காவில் இந்த மாதிரி மேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நீங்கள் அந்த கிரவுண்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நூறு அடிக்கிறதுக்கே எவ்வளோ டீம் கஷ்டப்பட்டாங்கன்னு. It was on a totally different soil and wicket. But அதெல்லாம் மீறி அப்புறம் அங்கே வெஸ்ட் இண்டீஸில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தடவும் அந்த மாதிரி மழை வந்து நல்ல ஸ்ட்ராட்டஜிலாம் மாற்றி ஒரு ஒரு மேட்சும் வின் பண்ணது கடைசி வரைக்கும் வந்தது இந்தியா நிஜமாவே ஒரு பெரிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டீமில் ஒரு ஒரு மேட்ச்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விளையாட்டுக்காரர் தான் வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காங்க. அண்ட் விராட் கோலி பார்த்தீங்கன்னா முதல்லேருந்தே மேட்ச்ல வந்து he had a bad patch. அந்த கடைசி ஃபைனல்ஸ் போகும்போது அவர் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசனை பண்ணுங்க. அதுவும் இந்த மாதிரி நான் டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆக போறேங்கும் போது ஒரு வெறித்தனமாக அவ்வளவு கான்சன்ட்ரேஷனோட ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் மேட்ச்ல வந்து அவர் வந்து அந்த கான்ட்ரிபியூஷன் பண்ணது மறக்கவே முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
அண்ட் அந்த
கேப்டன் ரோஹித் சர்மா கூட சொல்லியிருந்தாரு, இறுதிப் போட்டிக்காக விராட் கோலி வந்து சேமிச்சு வச்சிருந்திருக்கலாம் அவருடைய ரன்களை அப்படின்னு. ஸோ அதை அவர் கொடுத்தாருன்னே சொல்லலாம்.
நிஜமாவே நிஜமா அது இந்த மேட்ச்லயே நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ்லாம் இருந்தது. அந்த விராட் கோலி அன்னைக்கு அவ்வளோ தூரம் நின்று ஆங்கர் ட்ராப் பண்ணி நம்ம டீம் டோட்டல் அவ்வளோ தூரம் எடுத்துன்னு வந்திருக்கலன்னா இட் ரொம்ப கஷ்டமா கஷ்டமா இருந்திருக்கும். அதே மாதிரி ஃபீல்டிங்லேயும் கேட்சஸ், அந்த சூரியகுமாரோட கேட்ச் வந்து அசாத்திய கேட்ச்.
கண்டிப்பாக
நிஜமாவே அது வந்து ஒரு அந்த கேட்ச் பிடிச்சது turning point. Bumrah coming back, அதாவது ஒரு ஒரு சில பேர் நிறைய பேரே சொல்லலாம், ஒரு ஒரு அந்த நாற்பது ரன் இருந்தது, முப்பது ரன்னு முப்பது பால் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சரி போச்சு இந்தியா போச்சுன்னே டிவி அனுப்பிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் அப்போ வந்து பும்ரா வந்து அந்த ரெண்டு ஓவர் அப்படியே தாக்கு பிடிச்சுன்னு போட்டாரு. ஹர்ஷ்தீப்பும் அதே மாதிரி போட்டாரு. ஹார்திக் பாண்டியா, I think it ஒரு ஒரு மூமெண்ட் வந்து ரொம்ப குரூஷியலாக எடுத்துன்னு போய் அந்த மாதிரி ஒரு close match. It was a tough match. And அவ வந்து எல்லாரும் டீமாக விளையாடி ஜெயிச்சது நிஜமாவே வந்து டிசர்விங். அதுவும் ஒருத்தர் ஒருத்தரோட ஃபீலிங்ஸ் அந்த மேட்ச் முடிஞ்ச அப்புறம் வந்து எவ்வளோ எழும்பித்துன்னு பார்த்தீங்கன்னா நிஜமாவே அன்னி அன்னைக்கு ராத்திரி யாரெல்லாம் அந்த மேட்ச் வாட்ச் பண்ணாங்களோ நிச்சயமா இவங்கள அழுறதை பார்த்து அவங்களும் அழுதுருப்பாங்க. ஏன்னா நானே அழுதேன் அவங்க கூட.
கண்டிப்பாக மேடம்.
ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது அது ஜாய் தான், சந்தோஷத்துல அந்த மாதிரி அவளுக்கு எழும்பி வந்தது. ஒரு that was that was you know எப்படி சொல்றது, such a wonderful victory for them. ஆனால் நிச்சயமாவே இதை வந்து இந்த விக்டரியை வந்து நம்ம ராகுல் டிராவிடுக்கு அர்ப்பணி பண்ணது I think that is most important. ஒரு அவரும் ஒரு ஃபார்மர் கிரிக்கெட்டராக இருந்து ஃபார்மர் கேப்டனாக இருந்து இன்னைக்கு அவர் ஒரு டீம் கோச்சாக இருந்து இவ எல்லாரையும் அணைச்சு கொண்டு வந்து இந்த கப்பை ஜெயிச்சது வந்து I think main ஒரு ஒரு மெயின் கேரக்டரா வந்து நம்ம ராகுல் டிராவிட்க்கு. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே
கண்டிப்பாக மேடம். இந்தியா ப்ரொடியூஸ் பண்ண கிரிக்கெட்டர்ஸ்லேயே ராகுல் டிராவிட் மாதிரி ஒரு ஃபைன் பேட்டரை வந்து நம்ம பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனாலும் கூட சர்வதேச கிரிக்கெட்டில் அவருக்குன்னு ஒரு கப்பு இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இப்போ தீர்ந்திருக்கு இல்லையா?
ஆமா, அது அது வந்து தன் அவர் அவர் விளையாண்ட போது கிடைக்கலன்னா கூட நம்ம நம்ம டீம் மூலமா அந்த கப்பை அடிச்சது நிச்சயமா அவருக்கும் அந்த அந்த கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அவருக்கும் நம்ம நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. இது இந்த இந்த வேர்ல்ட் கப்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே all of them have perform. Probably யாராவது ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணலன்னா பார்த்தா அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா I think Shivam Dube. But otherwise everybody ஒரு ஒரு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா different different man of the match. Rishabh Pant பின்ன விக்கெட் கீப்பரா அவர் வந்து அவரோட கான்ட்ரிபியூஷனு, போலர்ஸ் அவளோட கான்ட்ரிபியூஷன், பேட்ஸ்மேன் விராட் கோலி ஃபெயில் பண்ணியிருக்காரு பாக்கி மேட்ச்ல. பட் பாக்கி பேர்லாம் வந்து விராட் அடிக்கலன்னா என்ன பரவாயில்லன்னு அவ அடிச்சு அவ முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நிஜமாவே எவ்ரி இந்தியன் மஸ்ட் செலிப்ரேட். அந்த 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 பாம்பேல அந்த சீனை பார்க்கும்போது மெரின் டிரைவ்ல கடல் ஒரு பக்கத்துல இருக்கு, ஆனா அந்த மனுஷ கடல் பக்கத்துலயே இருக்கு பாருங்க. இந்த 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 சீன் வந்து பார்க்கறதுக்கு நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இதுல இருந்து நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. எப்படி ஒரு இந்தியன் டீம் இவ்வளோ பெரிய காம்படிஷன்ல போய் இந்த கப்பை அடிச்சுன்னு வந்திருக்காங்கிறது I think ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு பெரிய சந்தோஷங்க.
நிஜம்
கண்டிப்பாக மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ இந்திய அணி வந்து இந்த கோப்பையை வெற்றி பெற்றதுக்கான முக்கியமான காரணம் ஒவ்வொரு போட்டிகளையும் ஒவ்வொரு வீரர்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு நபரை மட்டுமே சார்ந்து இந்திய அணி இல்லை அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க.
கரெக்ட்.
நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்பவே நன்றி மேடம்.
Jaya TV எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, என்னோட சந்தோஷத்தை மக்களோட பகிர்ந்ததுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு நிச்சயமா ஜெயா டிவிக்கு என்னோட ரொம்ப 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 பெரிய thanks. Thank you very much.
Thank you thank you madam.